Okay okay.
இரு இரு இரு
லைவ்ல தள்ளிக்க.
காட்டு. அந்த ஒரு அம்மா வச்சிருக்காங்க பாருங்க.
ம் ம் அது மாதிரி வைங்க. அவங்க எப்படி வாங்கி வச்சிருக்காங்க தெரியுதா வேல்யூ?
இங்கே வர நான் காட்டுறேன்.
ஐயா அது வேற, இது பட்டு சீலை தான். இது வேற பட்டு.
ம்
ம் ம்.
அது வந்து ஜருக ரொம்ப ஒரு மாதிரி.
லைவ்ல வந்து பாரு, தெளிவாக தெரியும் பாரு. தூரத்தள்ளிக்க.
சரி, நல்லா தெரியுது. ஓகே.
ம்
லைவுக்கு வா.
சரி.
பணம் வச்சிருக்கேன், வந்து போகும்போது கொடுப்பாரு, வாங்கிட்டு போ.
ம்.
முழிக்கிற மொழியை பாரு.
நான் லைவ் போட்டுட்டு வர சொல்லி பார்க்க சொல்கிறேன்.
சரி பாப்பா பாப்பா ஒரே நிமிஷம். இல்லை அப்பா லைவ் வந்து பாரு. வா பாப்பா.
லைவ்ல தெளிவாக இருக்கும்.
ஆ
பாரு எப்படி தெரியுது பாரு. உன்னோட லைவ் ஆன் பண்ணி பாரு, எப்படி லைவ் தெரியுது.
இரு, நீ என்னை ஃபோர்ஸ் பண்ணாத.
என் மேலே இல்லை.
வந்தோடனே பூ கொடுத்தாச்சு. பூ அப்படின்னு வந்தோடனே கீழே தொப்புன்னு விழுந்தாச்சு.
லைவ் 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 தெரியுதுன்னா கமெண்ட்ஸ் இது போடுப்பா, மெசேஜ் போடு. தெரியல உன்னுடைய செல்லில் பாரு, நல்லா தெரியுதுன்னு லைவ். அப்போ தான் அங்கே எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியும். வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
லைவ் எனக்கு வரவே இல்லை.
Sri at seven channel அடி. லைவ் தெரியுதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், மெசேஜ் போடுங்க. லைவ் தெரியுதா? இன்னும் பிரியாவே லைவ் விளையாண்டுருக்கு. Sri at seven channel அடி.
அடிக்கடி நான் தேடிட்டு இருக்கேன். உன்னையெல்லாம் அந்த சாமி தான் மாற்றணும். Sri at seventh channel.
live தெரியுதுன்னா லைவ் தெரியுதுன்னா கமெண்டில் போ இது பண்ணுங்க, மெசேஜ் போடுங்க.
அதுலேருந்து மூணு புள்ளியில லிங்க் அனுப்பணும் எனக்கு.
கொண்டவே
ஆ இங்கே வருது. இல்லை ம் வருது வருது.
பிரியா லைவ் தெரியுதா?
இந்தா
ஓ சூப்பராக தெரியுது பாரு. எப்படி
நாலு பேர் பாக்குறாங்க, நாலு பேர் பாக்குறாங்க.
கமெண்ட் போடு, கமெண்ட் போடு. வாராகி அம்மா
வாங்க, நேர்லயே கோயில்கிட்ட வந்து உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். வாராகி கும்பிட்டுக்குங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்.
பிரியா போட்டுருச்சு. ஆ சூப்பர்.
ம்
தா வாங்க நேரலையில் கோவில் கிட்ட வந்தாச்சு. நீயா போடுற?
ம் ஜெய் வாராகின்னு போடுறான்.
பிரியாவும் போட்டுருச்சு. ம்
சக்சஸ் செவன். ம் ம் அங்க கூட காட்டலாம். ஆமா,
நல்லா தெரியுதா?
இங்க பாரு, இப்படி இப்படி ஆடிட்டு தெரிஞ்ச.
இங்கே பாரு, இப்போ பாரு.
ம் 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 இந்த
ம்
ஓம் ஓம் வாராகி.
நன்றாக தெரிகிறதா?
அனைவரும் வாழ்க வளமுடன், அனைவரும் வாழ்க வளமுடன். ரெண்டாவது லைக் நான் போட்டேன். எங்களுக்கு யூடியூப் சேனல் நல்லா போகணும் சாமி தெய்வமே. இந்த பூ கொடுத்துருக்கு எனக்கு வந்த உடனே. வாமா வர்றாங்க.
சரி, லைவ் கட் பண்ணிடலாமா?
ஓ ம்
ஆ கண்ணாடியில் பார், தெளிவாக தெரியும் அம்மாவை.
கொடுக்குமா நீங்க, நானே எடுத்துக்கிறேன்.
சரி, அப்படியே நாங்கள் கோயிலில் ஓகேவா? லைவ் கட் பண்ணிக்கலாமா? பார்த்தாச்சா? லைவ்ல இருக்கா அப்படியா பிரியா?
இல்லை, அவ வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். க்ளோஸ் பண்ணிக்கோங்க. சாமி வெற்றியை கொடுங்க சாமி, தெய்வமே வெற்றியை கொடுங்க தெய்வமே தங்கம்.
வர்றதுக்கே மனசு இல்லாமல் உட்காந்துருக்கேன்.
ம் ம்.
கண்டிப்பாக வெற்றி கொடுப்பாங்க தாய். அம்மா தாயை காப்பாத்துங்க.
இப்படித்தான் கேட்டோமா தானே.
ம்
கொடுங்க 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 கொடுங்கன்னு குரு பகவான் கல்வி தரணும் திரு முரளிக்கு, பிரபஞ்சனுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு இது தரணும்னு வேண்டிக்கிட்டேன்.
ம் ஜெய் ஆஞ்சநேயா, நல்வழி காட்டுங்க.
வெள்ளிக்கிழமை பஞ்சமி. ஏமா என்னது ஏமா வெள்ளிக்கிழமை பஞ்சமி வந்து கலந்துக்கங்க.
அப்படியா? ஆ,
மகா சிவராத்திரி வருது.
எத்தனை மணிக்கு?
எது பஞ்சமியா?
வெள்ளிக்கிழமை.
காலையில ஆறு மணிலேருந்து ஆறு மணி, சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும்.
மஞ்சள் தீர்த்தம் அம்மா நம்மளே கொடுத்தாங்க.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், அவங்கள அவங்களாம் டவுன் வாங்குவாங்க, அவங்களும் நல்லா இருக்குது.
இந்த மகா சிவராத்திரி வருது, டொனேஷன் போடுறாங்க, ஐநூறு ஆயிரம் போடுறாங்க.
ம், அப்படியா? ம், சரி, அனுப்ப சொல்றேன் பாப்பா.
ஆ உடனே பில் போட்டு கொடுத்துருவாங்க.
ம்,
பொண்ணு கிடப்போம் அந்த அந்த நம்பர் சார் இந்த பாருங்க.
எந்த நம்பருங்க? இந்த நம்பருக்கா?
ஆ ஆ உங்களுக்கு வரப்ப இந்த பில்லு வாங்கிக்கோங்க.
நான் நோட் பண்ணிட்டு போறேன். ஆ, மூணு விளக்கு பதினஞ்சு ரூபா. சரிம்மா.
சொல்லு பிடிச்சல பிடிச்சி வை, எல்லாம் வைக்கிறாங்க. சீரியஸ்
தாம்பாளத்துள்ள வச்சுருக்காரு.
ஆமா,
இந்தாங்க கவர் எடுத்து.
ஞாபகம் இருந்தாங்க வந்து
நான் போன உடனேயுமே இப்படி தொட்டுக்க முடியல, தொப்புன்னு விழுவுது எனக்கு.
நல்ல ஆசீர்வாதம்.
என்ன இதுமா?
பூ பூ
ஆ பூ தான். ஆமா,
நாங்கள் ஒரு வேண்டுதல் வச்சோம், எங்களுக்கு நிறைவேறிச்சு நிறைவேறிடுச்சு.
நல்லாவே.
அதனால
அதனால நாங்கள் வந்து இன்னைக்கு ஸ்பெஷலாக
வந்துட்டு போறேன். முந்தா நாள் தான் வந்துட்டு போனேன்.
ம்
நாங்கள் வந்து கேட்டோம்.
வரையில இப்போ வெளியே வரையில இடது கால் தட்டுச்சு.
ம் இல்லை, நான் உண்மையான கோரிக்கை வச்சோம்னா உடனே செஞ்சு கொடுக்குறா.
சக்சஸ் ஆச்சு. ம் அதான் அதான்.
உண்மை உண்மையா இருக்கு கோரிக்கை.
ஏமா நம்ம ஏமாத்த போறோமா, பொய் பேசுறோமா, திருடுறோமா?
கல்யாணத்துக்கா?
அது இல்ல, மனசாட்சி.
இல்லை இல்லைங்க, வேற ஒரு விஷயம். எல்லாம் பொருளாதாரம் தான்.
சரி சரி.
வராது வந்து கடன் கொடுத்தது கிடைச்சது.
இந்த அதை அப்படியே எடுத்து கொடுங்க.
நீங்க முடிச்சிட்டீங்களா கூட?
பெரிய கூடை இருக்குது, சின்ன கூடை இருக்குது, புடி போடணும்.